Lemon leaf creation மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
பத்து நிமிஷத்துல பேச்சை முடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்கிறதுனால தான் நான் வாட்ச் கட்டல. டைம் ஆகுறது தெரியலன்னா, ஒரு தேர்தலில் பங்கெடுக்கிற ஒரு கட்சி தன் கட்சி தொண்டர்களுக்கு தேர்தலில் எப்படி வெற்றி பெறுறது, நம்ம எப்படி தேர்தல் அதிக வாக்குகள் கூட்டி எவ்வளவு சீட்டை எடுக்கலாம் என்பதற்காக தான் பயிற்சி வகுப்பு நடத்துவாங்க. ஆனால் எனக்கு தெரிந்து தத்துவார்த்த ரீதியாக தேர்தல் வெற்றி என்பது ரெண்டாவது தான். ஆனால் நூற்றாண்டு கால அரசியல் பயிற்சிங்கிறது முக்கியமானது, முதன்மையானதுன்னு மாநில சுயாட்சி, திராவிட இயக்க வரலாறுன்னு தத்துவார்த்த அரசியல் வகுப்பு நடத்திய ஒரே கட்சி இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதை நடத்திய ஒரே தலைவர் என் அருமை இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். நான் சவால் விட்டு சொல்றேன், இந்த இளைஞரணிகளோட நிறைய எனக்கு உறவு இருக்கு. இந்த பயிற்சி வகுப்புல போனதுல பயிற்சி வகுப்பு முடித்து நிறைய இளைஞர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. இங்க இருக்கிற இந்த இளைஞரணியில் இருக்கிற கிராமத்திலிருந்து வந்திருக்கிற ஒரு சாதாரண இளைஞனோடு திராவிட இயக்கம்ங்கிற பேர்ல இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற யார் வேணுமாலும், ஏன் எடப்பாடி பழனிசாமியே வந்தாலும் அவர்களை விட மிக சிறந்த திராவிட இயக்க அரசியலை பேசுகிற ஒரு இளைஞனுக்கு இணையாக அவர்களால் ஒருவரும் பேச முடியாதுங்கிறத நான் உறுதியோடு சொல்லுகிறேன். மாநில சுயாட்சியோட வடிவம் அண்ணா பேசுனதை நம்ம கேட்டிருக்கிறோம், கலைஞர் பேசுனதை கேட்டிருக்கிறோம். ஆனா மக்கள் வடிவம், மக்கள் மொழின்னு ஒண்ணு இருக்கு மாநில சுயாட்சியில. எல்லாமே மக்கள் கிட்ட இருந்து வர்றதுதான். அந்த மக்கள் மொழியில எப்படி தெரியுமா பேசுறது? மாநில சுயாட்சியின் வடிவம், நவீன மக்கள் மொழி வடிவம் இந்தியாவுக்கு அறிவிச்சது. உங்க அப்பா விட்டு பணமா? ஏடா உங்க அப்பா விட்டு பணமா? எங்க பணம் திருப்பி கொடுன்னு கேட்கிறோம்ல. இது மக்கள் மொழியில் பேசிய மாநில சுயாட்சியின் வடிவம். ஏன் நமது இளைஞரணி செயலாளர் இந்த மாநில உரிமை மீட்பு மாநாடை எவ்வளோ ஊர்கள் இருக்குங்க தமிழ்நாட்டுல, ஏன் அதை சேலத்துல நடத்துறாரு? ஏன் அதை சேலத்துல நடத்துறாருன்னா, இந்த மாநில உரிமையை அடகு வைத்தவர் சேலத்துல தான் இருக்கிறாரு. அவர் காதுல உரைக்கணும் என்பதற்காகத்தான் இந்த மாநில உரிமை மாநாடு இங்க நடத்துறாரு. இங்க ஏராளமான லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்கிறீங்க, பிரமுகர்கள் இருக்கிறாங்க, அறிஞர்கள் இருக்கிறாங்க, எம்பிகள் இருக்கிறாங்க, அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அடுத்த ஆண்டு ஒன்றியத்தில் அமைச்சராக போறவங்க இங்க இருக்கிறாங்க. ஏராளம் பேர் இருக்க. எல்லாரும் பேரும் என்னால சொல்லி வணக்கம் சொல்லி நன்றி சொல்ல முடியாது தனித்தனியா. அதனால் அம்மையப்பன் தான் உலகம், உலகம்தான் அம்மையப்பன் என்பது மாதிரி இந்த நிகழ்ச்சியை இப்பவும் பார்த்து கொண்டிருக்கிற அருமை தலைவர் தளபதிக்கு வணக்கம் சொன்னால் அது தமிழ்நாட்டுக்கே வணக்கம் சொன்னது மாதிரி அவர் மூலமாக உங்க எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சமூக நீதி, சமூக நீதி அப்படின்னா நான் டைம் பார்த்துக்கிறேன். சமூக நீதி சமூக நீதினா என்ன அப்படின்னா, சமூகத்துல சமூக அநீதின்னு ஒண்ணு இருக்கு. சமூக அநீதின்னு இருந்ததுனால தானே சமூக நீதின்னு ஒண்ணு பேசுறோம். அப்போ சமூக நீதி தெரியணும்னா சமூக அநீதினா என்னன்னு தெரியணும். சமூக அநீதி சமூக நீதி என்னன்னு தெரியணும்னா திராவிடம்னா என்னன்னு தெரியணும். திராவிடம்னா என்னன்னு தெரியணும்னா ஆரியம்னா என்னன்னு தெரியணும். அப்ப ஆரியம்ங்கிறது என்ன சொல்லுது? சமூக அநீதியை சொல்கிறது. ஆரியம் என்ன சொல்லுச்சு? உலகத்தில் எங்கும் இல்லாத ஒரு மோசடி இந்தியாவில் இருக்கிறது என்ன தெரியுங்களா? உலகெங்கிலும் ஒருத்தன் பிறக்கும் போது கருப்பா பிறப்பா, சிவப்பா பிறப்பான், ஆணா பிறப்பா, பெண்ணா பிறப்பாங்க, அப்படிதான் வேறுபாடுகள் இருக்கு. ஆனா இந்தியாவில் இருக்கிற வேறுபாடு அப்படி கிடையாது. அதனால தான் இது சாபக்கேடாக இருக்கிற நாடு. இங்கு பிறக்கும் போது ஒருவனுக்கு அவனோட ஜாதி பிறக்கிறது, அதை அவன் விரும்பினாலும் மாற்றிக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்ல, அவன் ஜாதியோடு பிறக்கிறான், பிறக்கும் போது உயர்வாக பிறக்கிறான், தாழ்ந்து பிறக்கிறான், அவன் விரும்பினால் அதை மாற்றிக்கொள்ள முடியாது. ஒருத்தன் உயர்ந்தவன் பிறப்புலேயே உயர்ந்தவன், ஒருவன் பிறப்புலேயே தாழ்ந்தவன் அப்படின்னு ஆரியம் சமூக அநீதியை சொல்லுச்சு. திராவிடம் என்ன சொல்லுச்சு? அடே பிறக்கும் போது எப்படிடா ஒருத்தன் உயர்வு தாழ்வு பிறப்பான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தன் போர்க்கொடியை வள்ளுவர் காலத்தில் உயர்த்திச்சு. தொடர்ந்து வந்தது என்ன பண்ணுது? திராவிடம் பிறக்கும் போது ஜாதி கிடையாது, பிறக்கும் போது உயர்வு தாழ்வு கிடையாது என்பதை உரத்து சொல்லுச்சு. அப்ப என்ன பண்ணுச்சு ஆரியம்? உயர்வு தாழ்வு சொன்னது மட்டுமல்ல, ஒருத்தன் படிக்க கூடாது, நீ ரோட்டுக்கே வரக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது, பள்ளிக்கூட தெருவுல வரக்கூடாதுன்னு ஆரியம் சொல்லுச்சு. திராவிட பண்ணுச்சு, திருப்பி போட்டு என்ன பண்ணுச்சு? தம்பி நீ வா, நீ யாரு, பள்ளிக்கூட தெருவுல வரலாம், ஆனா பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதா, அப்ப நீ பிசி. தம்பி நீ வா, நீ யாரு, பள்ளிக்கூட தெருவிலே வரக்கூடாதா, அப்ப நீ எஸ்சி அப்படின்னு இடஒதுக்கீட்டு. பள்ளிக்கூடத்தில் ஏன் ஜாதி கேட்கிறார்கள் என்றால், ஜாதி ஒழிப்பாளர்கள் பள்ளிக்கூடத்தில் ஜாதி கேட்பது எதற்காக என்றால், ஒருவன் ஜாதி ரீதியாகத்தான் இழிவுபடுத்தப்பட்டான், ஜாதியால் தான் கல்வி தடுக்கப்பட்டான். அவனுக்கு கல்வி கொடுக்கணும்னா அந்த ஜாதியை கண்டுபிடிச்சாதான் கல்வி தர முடியும் என்பதனால் தான் பள்ளிக்கூடத்துல ஜாதி கேட்டாங்க. அப்ப என்ன பண்ணுச்சு திராவிடம்? படிக்க சொல்லுச்சு. அப்ப என்ன பண்ணுது திராவிடம் தான் இடஒதுக்கீடு கொண்டு வருது, நீதி கட்சி கொண்டு வருது. நம்ம நாட்டுக்கு இடஒதுக்கீடு என்பது ஏதோ இப்போ ஒரு நூறு வருஷமா இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இடஒதுக்கீடு இருக்குது. இந்த ரெண்டாயிரம் ஆண்டு இடஒதுக்கீடு தெரியுங்களா? மனு வகுத்த இடஒதுக்கீடு. மனு காலத்தில் மன்னர் தான் அரசர். அவர் என்ன இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, முதல் வர்ணமா இருக்கிற பிராமணர் பார்ப்பனருக்கு எல்லா சலுகையும், அடுத்தது சத்திரியர், மத்தவங்களுக்கு, கடைசியில் சூத்தருக்கு எந்த உரிமையும் கிடையாது, கல்வியும் கிடையாது, இழிவுன்னு மனு ஒரு இடஒதுக்கீட்டை வகுத்தார். பின்னால் வந்த திராவிட இயக்கம் நீதி கட்சி என்ன பண்ணுச்சுன்னா அதை திருப்பி படித்தவர்கள் அதிகாரியாக போனார்கள். வெள்ளாள கவுண்டர்கள் எழுபத்தி ஐந்திலிருந்து இன்று வரை உயர்வான வாழ்க்கை அனுபவிக்கிறார்கள் என்றால் அதற்கு எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ ஏ இன்னைக்கு வந்திருக்கிற எடப்பாடியோ யாரும் காரணம் அல்ல. அதற்கு ஒரே காரணம் தலைவர் கலைஞர் ஒருவர் தான் காரணம். அதே போல் எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் ஆற்காடு முதலியாருக்கு அதே ஆண்டுல ஆற்காடு முதலியார எஃப்சியிலிருந்து பிசிக்கு மாத்தினார். அதற்கு பிற்பாடு எண்பத்தி ஒன்பதில் வன்னியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, மிக நியாயமான போராட்டம் நடத்துறாங்க. அன்றைக்கு இருந்து எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு நடத்தி வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக என்ன பண்ணார்? இருபத்தி மூணு பேரை துப்பாக்கியால் படுகொலை செய்தார் எம்ஜிஆர். பிறகு எண்பத்தி ஒன்பதுல இந்த கலைஞர் என்ன பண்ணார் தெரியுங்களா? யாரும் கோரிக்கை வைக்கல, அவரா அந்த ஃபைல் எடுத்தாரு. எடுத்து கேட்டார், ஏப்பா வன்னியர் போராடினாங்கன்னு எடுத்தாரு. அதாவதுங்க நீங்க தெரிஞ்சுக்கணும், நீங்க சமூக நீதி ஜாதி சிஸ்டம் எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சாதான் நீங்க ஜாதி எதிர்க்க முடியும். இந்தியாவிலேயே மாபெரும் தலைவர்கள்ல ஒருவராக கலைஞர் ஏன் யாரும் வீழ்த்த முடியாத ஒரு தலைவரா இருக்கிறாருன்னா ஜாதி சிஸ்டத்தை புரிஞ்சவர். வெள்ளாள வன்னியர் போராட்டத்தை எடுத்தாரு, ஃபைல பார்த்தாரு, பார்த்தா நியாயமான போராட்டம் சொல்லிட்டு அப்ப வன்னியர் மாதிரி யாரெல்லாம் பின்தங்கி இருக்காரு பட்டியல் எடுக்கிறார். வட மாவட்டங்களில் வன்னியர்கள், தென் மாவட்டத்தில் கள்ளர்கள், அப்படியே கிழக்கு முழுக்க பாத்தீங்கன்னா மீனவர்கள். இவங்களோட வாழ்வை பொருளாதாரமும் வாழ்க்கை தரமும் ஒரே மாதிரி இருக்குது. பிசியில சேர்த்தாரு. மீனவர்கள் யாரும் கோரிக்கை கூட வைக்கல, ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க. அதே எம்ஜிஆர் மீனவ நண்பர் ஆட்சியில் மீனவர்கள் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு எம்ஜிஆர் துப்பாக்கியில கொண்டாரு. கலைஞர் வந்து என்ன பண்ணாரு? இடஒதுக்கீடு கொடுத்தாரு. கள்ளர் சமுதாய மக்கள் இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அதை விட அவர் எவ்வளவு நுட்பமானவர் ஒரு செய்தியை சொல்றேன். கிராமப்புறங்கள்ல வன்னியர் ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. அவங்களே பின்தங்கி இருக்கிறாங்கன்னா கிராமத்தில் அவர்களுக்கு வேலை செய்யற மக்கள் யாரு? வண்ணார் மற்றும் நாவிதர். அப்போ வன்னியர்கிட்ட சாப்பாடு வாங்கி வன்னியர்கிட்ட கூலி வாங்கி பாக்குற ஒரு வண்ணார் நாவிதரும் பிசி வன்னியர் எம்பிசியா, இது சமூக அநீதியாக இருக்கிறது, பேலன்ஸ் கிடையாதுன்னு சொல்லி வன்னியர் எம்பிசி என்றால் அவருக்கு கீழ் இருக்கிற வண்ணாரும் நாவிதரும் எம்பிசி தான் என்று குரலற்ற மக்களுக்கு, பேசுவதற்கு வாயற்ற மக்களுக்கு அவர்கள் குரலாக இருந்து அவரையும் போட்டு இடஒதுக்கீடு கொடுத்தார் பாருங்க. அவரை போன்ற ஒரு மகத்தான தலைவரை நீங்க பார்க்கவே முடியாது. இன்னைக்கு வரைக்கும் வன்னி இடஒதுக்கீடுக்கு எடப்பாடியிலிருந்து எவ்வளவு கொடுத்து பாக்குறாங்க, எல்லாம் பத்து நாள் கூட நிக்க மாட்டேங்குது. அன்னைக்கு தலைவர் கலைஞர் கொடுத்த வன்னி இடஒதுக்கீடு இருக்கு பாத்தீங்களா, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனதுக்கு பிற்பாடு கூட அதை அசைக்க முடியல என்றால் ஆண்டவனே தடுத்தாலும் தலைவர் கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீட்டை யாராலும் அசைக்க முடியாது நிரூபிச்சாரு. அதே போல் தலித் மக்களுக்கு பதினெட்டுல ஒரு சதவீதம் பத்தொன்பது ஆக்குனாரு. உள்ஒதுக்கீடு மேற்கு மாவட்டத்தில் ஆதிக்க ஜாதியாக இருந்த நேரம் கடந்ததுன்னு வந்திருக்குது, முடிச்சிடுறேன். ஆதிக்க ஜாதியாக இருந்த வெள்ளாள கவுண்டருக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுத்தாரோ அது போல் ஒடுக்கப்பட்ட சமூகம் இருந்த அருந்ததிய மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தாரு. அதே போல் இஸ்லாமிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு ஒரு ஃபுல் பேக்கேஜ் இந்தியாவில் அவருக்கு இணையானவர் யாரும் கிடையாது. கடைசியா ஒரு செய்தியை சொல்லி முடிகிறேன். சமூக நீதி கலைஞர், அதுக்கப்புறம் பெரியார், இந்த கண்ணோட்டத்தில் நிறைய விஷயத்தை நம்ம தொடர்ந்து பேச முடியும். அதே போல் கலைஞர் வகையில் தளபதி பார்த்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தலைவர் பெரியார் இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் மருத்துவ கல்வியை படிக்க முடியாதுன்னு சொன்ன போது போராட்டம் நடத்தி மருத்துவம் பொறியியல் கல்லூரி படிக்க வைப்பதற்கு ஐம்பத்தி ரெண்டில் பெரியார் ஒரு போராட்டத்தை நடத்தினார். அவருக்கு பின்னால் பெரியாரின் பேரனாக நம்ம தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன பண்ணாரு? சட்ட போராட்டம் நடத்தி இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட சமூகம் மருத்துவ கல்வியை படிக்க முடியாது என்பதை தகர்த்து மருத்துவ கல்வி தலைவர் தளபதி படிக்க வைத்தார். இருபத்தி ரெண்டு அவர் கொண்டு வந்ததுக்கு பிற்பாடு தான் மோடியோட பெரியப்பா பையன் சித்தப்பா பையன் எல்லாம் இன்னைக்கு டாக்டருக்கு படிக்கிறாங்கன்னா அதற்கு ஒரே காரணம் தலைவர் தளபதி கொண்டு வந்த இடம் தான் காரணம். முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன்.
எப்படி முடிக்கிறதுன்னு தெரியல. கடைசியா ஒரு செய்தி சொல்றேன். கலைஞர் கொள்கை வேறு வாழ்க்கை வேறுன்னு வாழ்ந்தது கிடையாது. அவர் தன் குழந்தைகளுக்கு பேர் வைத்தது பாத்தீங்களா, அதுவே ஒரு சாட்சி. தன்னோட முதல் மகனுக்கு முத்துன்னு வச்சாரு. தன்னோட தந்தையார் பேர் முத்துவேல், அதுல இருக்கிற வேல் சமயம் சார்ந்திருக்கிறதுனால அதை எடுத்துட்டு முத்துன்னு வச்சாரு. ரெண்டாவது மகனுக்கு அழகிரின்னு வைத்தார். இரண்டாவது முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் மாபெரும் தியாகியான பட்டுக்கோட்டை அழகிரின் நினைவாக அந்த பேரை வச்சார். நாலாவது மகனுக்கு தமிழரசன் தனித்தமிழ்ல பேர் வச்சாரு. ஐந்தாவதாக செல்வின்னு தனித்தமிழ்ல பேர் வச்சாரு. ஆறாவதாக கனிமொழின்னு தனித்தமிழ்ல பேர் வச்சாரு. தனித்தமிழ், சமய சார்பற்ற தனித்தமிழ், அதே சமயத்தில் அரசியல் கண்ணோட்டம். கடைசியில மூன்றாவதாக ஒரு பேர் வைத்தார் தெரியுங்களா? என்ன பேர் வைத்தார்? மூன்றாவதாக ஸ்டாலின் ஒரு பேர் வைத்தார். அந்த ஸ்டாலின்கிற பேர் சாதாரண பேர் கிடையாது. அது என்ன பேர் தெரியுமா? இந்த உலகத்தையே அச்சுறுத்திய ஹிட்லர் என்கிற பாசிஸ்டை வீழ்த்தி இந்த உலக மக்களை பாதுகாத்த ஒப்பற்ற தலைவர் ரஷ்ய அதிபர் ஸ்டாலின், கம்யூனிஸ்ட் ஸ்டாலின் இந்த உலக மக்களை பாதுகாத்தது போல் இந்தியாவில் இருக்கிற நாசிஸ்டான, இந்தியாவில் இருக்கிற சேடிஸ்டான மோடியை வீழ்த்தி இந்த நாட்டை பாதுகாக்க போற திராவிட ஸ்டாலின் நமது தலைவர் ஒருவர் தான் என்பதற்காக தான் அன்னைக்கே முன்னிருந்து பேர் வைத்திருக்கிறார். வருகிற அப்ப சமூக நீதியின் இந்த வடிவம், சமூக நீதியின் வடிவத்தில் தமிழ்நாடு திராவிட இயக்கம் திமுக என்னைக்குமே பின்தங்கியதில்லை. இந்தியாவில் ஒரே முகமாக இருக்கிறது. அன்றைக்கு இந்தியாவில் எல்லோரும் பத்து சதவீத இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக ஓட்டு போட்ட போது திமுக மட்டும்தான் அன்னைக்கு எதிர்ப்பு தெரிவித்தது. அதுபோல் இன்னைக்கு நாளைக்கு ராமர் கோயில் விழாவுக்கு எல்லாம் போயிட்டு இருக்கும் போது அது கட்சி சார்பா இருக்குது, லாபம் பார்க்குது பாஜக சொல்லும் போது அதன் உண்மை முகத்தை சொன்னார். என்ன சொன்னார்? அது மசூதி இடித்து விட்டு அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்ன ஒரே தலைவர் நமது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.